Hey all, it's Monday morning. Welcome back our channel. அனைவருக்கும் இனிய திருவாதிரை நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் திருவாதிரை விரதம் வருஷம் வருஷம் நாங்கள் இருப்போம். நீங்கள் யாரெல்லாம் திருவாதிரை விரதம் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் எந்த மாதிரி திருவாதிரை விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நாங்கள் வந்துட்டு களி அடை வந்து செய்வோம். நாங்கள் மெயினாக பாதி பேர் வந்து வெறும் களி மட்டும் தான் செய்வாங்க. ஆக்சுவலாக சிவபெருமானுக்கு களி மட்டும் படையல் பண்ணி சாமிக்கு விரதம் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க கதைகளில். எங்களுக்கு அடையும் சேர்த்து செய்யணும். ரொம்ப ஈஸி தாங்க. களி செய்கிறதும் ஈஸி தான், அடை செய்கிறதும் ஈஸி தான். இது வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி ஏலக்காய் தட்டி போட்டு இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றுவாங்க. அதுக்கு பேர் தான் அடைன்னு சொல்லுவோம். முழுக்க முழுக்க நெய்யில் தான் செய்யணும். இது வந்துட்டு நாங்கள் நெய்யில் தான் செஞ்சுருக்கோம், சரிங்களா? இதுக்கு வந்து சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பூசணிக்காய் போட்டு பச்சடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பருப்பு, வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பரட்டல், அதாவது ஒரு அஞ்சு வகை காய்கறி போட்டு பரட்டல் மாதிரி வைப்போம் அது. அதுக்கப்புறம் சாதம். இது வந்து தங்கச்சி சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போகணுன்னு சொல்கிறதுனால அந்த ரைஸ் வச்சுருக்கோம். சாமிக்கு படைக்கும்போது வந்து நாங்கள் பச்சரிசி சாப்பாடு தான் வைப்போம். எப்போவுமே சாமிக்கு படைக்கும்போது அந்த மாதிரி தான் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா அம்மா வந்து களி கிண்டுறாங்க. இது களி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பாகு காய்ச்சி ஊற்றணும் வெல்லத்தை. ஏன்னா அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு வரும். கொஞ்சம் அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காமல் கெட்டி விழுகாமல் நல்லபடியாக கிண்டணும், சரிங்களா? கிண்டிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் வந்து பாகு காய்ச்சி வச்சு அதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களி வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். அந்த மாதிரி வந்தால் தான் களி வந்து நல்லா பக்குவமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்துட்டு களி அடை செய்கிற வீடியோவை நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு என்னென்ன பொருள் வேணும், எவ்வளோ வந்துட்டு அளவு எல்லாமே சொல்லிட்டு அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? களி கிண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நெய்யில் வந்து அம்மா முந்திரி பருப்பு வறுத்து கொட்டியிருப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நெய்யில் தான் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். இது வந்துட்டு நம்ம எண்ணெயில் செய்யக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு நல்லா வரும், சரிங்களா? இந்த பாருங்கள், நாங்கள் வந்து நெய்யில் வந்துட்டு முந்திரி பருப்பு வறுத்து போட்டிருக்கோம். அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாகவே உங்களுக்கு வந்து களி வந்துடும், சரிங்களா? நாங்கள் படையல் பண்ணும்போது எப்படின்னா அம்மாவோட அம்மா வீட்டில் வந்துட்டு இலையில படையல் வைப்பாங்களாம். பட் இங்கே எங்கள் அப்பா வீட்டில் வந்துட்டு எங்கள் அப்பத்தா வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி சட்டியில் தான் வச்சு பண்ணுவாங்க. அதாவது இன்றைக்கும் தேங்காய் உடைக்கணும், நாளைக்கும் தேங்காய் உடைக்கணும். அம்மா இன்றைக்கி வந்து தேங்காய் உடைக்கல. ஆக்சுவலி தேங்காய் உடச்சி தான் சாமி கும்பிடணும். நாங்கள் தேங்காய் உடைக்கல. இந்த மாதிரி சட்டியில் தான் சாதம், பச்சரி சாதம் வச்சு பருப்பு நெய் போட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சடி, வாழைக்காய் பொரியல், பரட்டல் எல்லாமே வச்சுருக்கோம் சட்டியில். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா களி அடை, வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். நாளைக்கு பொங்கல் வீடியோ வரும், பாருங்கள்.